வெறும் வயிற்றில் வெந்நீர் குடித்தால் விலகிடும் வியாதிகள் மற்றும் தண்ணீரை அமிர்தமாக மாற்றும் முறை. தண்ணீர் இயற்கை அளித்த அருமருந்து. வெந்நீரை காலை வெறும் வயிற்றில் அருந்திட கிடைத்திடும் நன்மைகள்: தசைகளில் ஏற்படும் இறுக்கம் எளிதில் சீராகிடும். இதய துடிப்பையும் இரத்த ஓட்டத்தையும் சீராக்குகின்றது. சைனஸ் போன்ற பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தருகின்றது. நெஞ்சு எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற உபாதைகளை சரி செய்கின்றது. கல்லீரல் பிரச்சனை மற்றும் கொலஸ்ட்ராலை நீக்கி குணம் அடைந்திட செய்கின்றது. கட்டுப்பாடற்ற சர்க்கரை பிரச்சனையை கட்டுக்குள் வைத்திடவும் மற்றும் மலச்சிக்கல் இல்லாத ஒரு வாழ்வியல் முறைக்கு வழிவகுக்கின்றது. உடல் பருமனை எளிதில் குறைத்திட உதவுகின்றது. உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற உடலுக்கு அத்தியாவசமான நன்மைகளை பெற்றிட பெரிதும் உதவி புரிகின்றது. இந்த வெந்நீரை எப்படி பருகினால் அது உடலுக்கு அமிர்தமாக மாறும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். முதலில் உங்களது உடம்பு எந்த வகையைச் சேர்ந்தது என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். பித்த உடம்பா, வாத உடம்பா, கப உடம்பா? இது பற்றி ஒரு நல்ல சித்த வைத்தியரை சந்தித்து அவரிடம் கலந்து ஆலோசனை செய்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு லிட்டர் தண்ணீரை 750 மில்லியாக நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து குடிக்கும் அளவிற்கு சூட்டில் தினசரி காலையில் வெறும் வயிற்றில் அருந்தினால் அதுதான் வாத உடம்புக்காரர்களுக்கு அமிர்தம். அதே சமயம் ஒரு லிட்டர் நீரை 500 மில்லியாக வத்தும் அளவுக்கு நன்கு சுட வைத்து ஆற வைத்து குடிக்கும் சூட்டில் அருந்தினால் அதுதான் பித்த உடம்புக்காரர்களுக்கு அமிர்தம். அதேபோல ஒரு லிட்டர் தண்ணீர் 250 மில்லியாக வத்தும் அளவுக்கு சுட வைத்து ஆற வைத்து குடிக்கும் அளவு சூட்டில் அருந்தினால் இதுவே கப உடம்புக்காரர்களுக்கு அமிர்தம். நோய் நொடியின்றி நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக பருகும் ஒரு பானமே அமிர்தம். வெந்நீர் அமிர்தம்.